Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு சட்னி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். வாழைத்தண்டோட நன்மைகள் நமக்கு என்னென்னு தெரியும். நமக்கு வந்து கிட்னியில் ஸ்டோனு வராமல் தடுக்கிறதுக்கும் வந்த ஸ்டோனை நீக்கிறதுக்கும் வாழைத்தண்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைத்தண்டு வந்து ஜூஸாக குடிப்பாங்க, இல்லை சூப் வச்சு குடிப்பாங்க, பொரியல்லாம் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மாதிரி செஞ்சு பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைத்தண்டு நல்லா சின்னது இளம் வாழைத்தண்டாக இது மாதிரி அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் தயிர் சேர்த்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். ஸோ நல்லா வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அது தனியாக இருக்கட்டும். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து திருவி இது மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நம்ம இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஸோ இதையும் வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு ஒரு பொருளாக வந்து வதக்கிட்டு அப்புறமா வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை வந்து தண்ணியெல்லாம் சேர்க்காம ஆயிலே அப்படியே லைட்டாக நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஒரு டென் மினிட்ஸ்லேயே டக்குன்னு வாழைத்தண்டு வந்து நல்ல இளம் வாழைத்தண்டாக இருந்தால் டக்குன்னு உங்களுக்கு ரெடி ஆகிடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருக்குது, முத்தலாக இருக்குது வாழைத்தண்டுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வந்து வாழைத்தண்டு நமக்கு வெந்துடும். பாருங்கள், நாரெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வந்து தண்ணி வந்து அதிலே விடும், அதனால நான் தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி எடுத்து நல்லா வதக்கி விட்டிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸில் நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதங்கிடும். இப்போ தனியாக வந்து நம்ம வதக்குனதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு அதை சேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற ஆயிலே போதும். பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. இல்லை ஆயில் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தீஞ்சு போயிடாத அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலையை வந்து வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தீர மாதிரி இருந்தால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் அளவுகள் எல்லாமே உங்களுக்கு கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், குறைச்சி வேணும்னா கம்மி பண்ணுறதுனா கம்மி பண்ணிக்கோங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, வாழைத்தண்டு இதோட அளவுகளையும் கொஞ்சமாக சட்னி வேணும்னா நம்ம கொஞ்சமாக பண்ணிக்கலாங்க. ஸோ இதையும் நல்லா கருத்துறாமல் நல்லா வந்து இது பண்ணிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு புளியவும் அதிலேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேங்காவையும் சேர்த்து லைட்டாக நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க எல்லாத்தையும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த வாழைத்தண்டையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் ஆறுனதுக்கு பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நார் இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு தட்னி நம்ம சட்னியில் வந்து தொட்டு சாப்பிடும்போது இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு வந்து இப்போ ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சின்ன பசங்களாம் வாழைத்தண்டு பொரியல் கூட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க.
ஆனால் நம்ம வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம சட்னி வந்து நல்லா வதக்கி ஆறுனதுக்கு பிறகு உப்பு சேர்த்து இது மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. கெட்டியாக சட்னி வேணும்னா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இல்லை தண்ணி வேணும்னா நல்லா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால தண்ணி இன்னுமே கூட சேர்த்து தண்ணியாகவே நம்ம வந்து சட்னி பண்ணிக்கலாம். ஸோ கடைசியாக தாளித்து விட்டுக்கலாங்க. நல்லா நல்லெண்ணெயில் கடுகு, வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. சூப்பரான வாழைத்தண்டு சட்னி வந்து தயாராகிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. சின்ன பசங்கள்லாம் வாழைத்தண்டு சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அது மாதிரி எல்லாருமே பெரியவங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம தேங்காய் சட்னி மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ சூப்பராக இருக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கு. தேங்காய் சட்னி எப்படி சாப்பிடுவாங்களோ அதே மாதிரியே நம்ம வாழைத்தண்டுலாம் சேர்த்துருக்கோம் தெரியாதனால கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம், நிறைய ஹெல்தி ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.